பண்ணுங்களாமா? பண்ணுறவங்க பண்ணிட்டு போச்சாராங்க. நான் படிக்க மாட்டேங்க. நான் யாராவது மிட்டாய் இது வாங்கி சாப்பிட்டு கவனம் இருக்கிறாது. அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பண்ணுன்னு தான் நினச்சிக்கலாம். அவங்க வீட்டில் இருக்கிறத ஆல்ரெடி திட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால அவங்க போடுறவங்க போட்டு போச்சாராங்க. இன்ஸ்டா ஐடி MallikaSaravanan தாங்க. MallikaSaravanan 17 72. MallikaSaravanan 72ங்கிறது இன்ஸ்டா ஐடி. ஃபேஸ்புக்கோட ID Mallika Saravanan. Good afternoon, good afternoon. Hi அக்கா, ஹாய் ஹாய் ஹாய். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த மாதிரி அவ்வளோ பேர் நல்லவங்க இருக்காங்க. அவங்க கமெண்ட்டையும் படிக்க முடியல, அதுக்கே வாய் வலிக்குது. நீங்கள் ஒரு பாட்டு பாடுங்க, அப்புறம் ஓடிடுவீங்க. நான் சண்டே இல்லை சாப்பிட்டு தூங்குறதுக்கு போயிடுவீங்க. அக்கா சாப்பிட்டீங்களா? ஹாய் ஹாய் மல்லிகா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். MallikaSaravanan very good. அந்த ஐடி தான் ஏற்கனவே ஃபாலோ பண்ணி வச்சிருப்பீங்களாட்டுக்கு. உங்க ஹாய் ஐஎம் ஹாய் அக்கா, ஹாய் ஹாய். ஏதாச்சும் விடுகதை சொல்லுங்க. நாம் அந்த மாதிரி விடுகதைக்கு பதில் சொல்லிட்டு இருக்கலாம். பேட் கமெண்ட் போடுறவங்களுக்கு அது போச்சாது. நான் படிக்கல, யாராச்சும் லைவ் உட்காந்து பார்த்துருக்காங்க பாருங்க, அவங்க உட்காந்து படிச்சுட்டு இருக்கட்டு. அக்கா கோயமுத்தூர் நீங்களா அப்படின்னு கேட்குறீங்களா? இல்லைங்க, ஈரோடு மாவட்டம் பவானிங்க. சக்திவேல் தருமபுரி. ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அக்கா உங்க நீங்க சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேங்க, சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? ஹேர் காதலிக்கும் கண்கள் உன்னை தேடுதடி. ஓகே, காதலிக்கும் ஆசையில் கண்கள் உன்னை தேடுதடி. Okay okay. உங்க வீட்டில் அனைத்தும் மிக அருமை, சூப்பர். உங்க வீடியோ அனைத்தும், சாரி சாரி, உங்க வீடியோ அனைத்தும் thank you so much. கமெண்டுக்கு மட்டும்தான் கவுண்ட் பண்ணி உங்களுக்கு அப்டேட் பண்ண போறாங்க. கேட்பாங்க கேட்பாங்க. உங்க சிரிப்பு ரொம்ப அழகா இருக்கு. Thank you so much. Thank you thank you. Rani அக்கா உங்க நீங்க ஊர் என்ன ஊர் உங்க? ஈரோடு மாவட்டம் பவானிங்க. ஈரோடு மாவட்டம் பவானி. லைவுக்கு புதுசாக வந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம MallikaSaravanan ஐடியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏன் தெரியல லைவ் இருக்கிறதுக்கு இப்படி போகுது. உங்க தலை முடி லூஸ் ஹேர் விடுங்க. லூஸ் ஹேருங்களா? வேண்டாங்க, அதை வேற பார்த்துட்டு ஏற்கனவே கட் பண்ண சொல்லி கட் பண்ணியிருக்கேன். இன்னும் மறுபடியும் இன்னும் கட் பண்ணுட்டுருவாங்க. நீங்கள் சிரிப்பா Okay okay, thank you so much. வேற வேலை பொழப்பு இல்லையா? எனக்கு இல்லை, உங்களுக்கு இல்லை, அப்படித்தான் ஆச்சு. எனக்கு வேற பொழப்பு இல்லாமல் இதை போட்டிருக்கேன், நீங்கள் வேற பொழப்பு இல்லாமல் இதை பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஓகேவா? ஹலோ, நலமா? நலம் நலம். ஹாய், என்ன என்ன மயக்கிடும்? Okay okay, thank you so much. வீட்டில் எல்லாரும் இருக்கிறவங்க வண்டியெல்லாம் மெதுவாக தான் பிடிக்க முடியும். ஹாய் ஹாய் அக்கா, ஹாய். ஏன் அழுவுறீங்க? அழுவாதீங்க அழுவாதீங்க, don't feel. நானே அழுக வேண்டியில சிரிச்சிட்டு இருக்கிறேன், நீங்களா எதுக்கு அழுவுறீங்க? நானே அழுது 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 போர் அடிச்சு போய் சிரிக்கிறேன். உங்கள் லைவ்ல வந்தால் சிரிக்கிறேன். மீட் பண்ணுங்க. ஹாய், ஹலோ, ஹாய் ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கியூட். ஓகே, சிரிக்கிறீங்களா? ஓகே, சிரிங்க. அக்கா உங்கள் வீடியோ ஓப்பன் வீடியோ போடுங்க அப்படின்னா. எந்த ஊர் நீங்கள்? ஈரோடு மாவட்டம் பவானிங்க. ஹலோ அக்கா, எனக்கு உங்கள் பவானி வந்தா பார்க்கலாமா? ஹலோ, என்ன கிட்டீங்க அப்படிங்களா? சரிங்க. எவ்வளோ காசு? அடித்து மண்டை உடச்சிருவேன். உங்கள் வீட்டுக்காரிட்டு போய் கேட்டு பாருங்க எவ்வளோ வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு. 1K 2K நீ வந்தா உடனே ஈரோடு அப்பா போய் அப்போ கூடுதரையில் போய் மொட்டை அடிச்சுக்கிறாங்களா? சரி. ஏப்பா அழுத, ஏப்பா அழுதேன்னு என்ன கேட்குறீங்களா? அந்த கமெண்ட் பண்ணுங்களை கேட்குறீங்களா? தெரியல. My wife name Mallika, sweet name, subscribe. Okay. நானும் பவானிங்க. ஓகே, நீங்களும் பவானிங்களா? மேரேஜ் ஆயிடுச்சு? ஆயிடுச்சுங்க, 2 குழந்தை இருக்குது. ஹாய் மல்லிகா, ஹாய் ஹாய் கேள். உங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு? ஆயிடுச்சுங்க. Hi beauty, hi. 100% okay அக்கா, நீங்கள் காதலித்தால் கவிதை கண்டுகொண்டேன் உன்னாலே, காதலித்தால் கவிதை வரும் கண்டுகொண்டேன் உன்னாலே. என்